கலாத்தியர்கள் நிருபம் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் வாசிங்க. ஆறாவது
நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக.
ம் பாருங்க, இதெல்லாம் பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு வருஷங்கள் கேப்ல எழுதுறாரு. அப்ப எழுதும் போதெல்லாம் அவர் புலம்பி தள்ளுறது என்ன? சிலுவை, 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 சிலுவை மரணம், சிலுவை மரணத்தை சொல்லுறார். காரணம் என்ன தெரியுமா? அவங்க தியானமே அதான் இருக்கு. நமக்கு ஒட்டுமொத்த வருஷத்துல கொஞ்ச நாளே கஷ்டமா இருக்கு. அவர்கள் ஏன் சாட்சியா இருந்தாங்க? அவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே தியானிக்கிறவங்களா இருக்கிறாங்க. அனல் மூண்டு எழும்பி ஆண்டவருக்காக தங்கள் வாழ்க்கை ஒப்பு கொடுக்குறாங்க. அதான் நிருபத்துல வரைக்கும் என்ன சொல்றாரு பாருங்க, மறுபடியும் வாசிங்க.
நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல்
நான் எப்படி கிறிஸ்துவோட அந்த சிலுவையை குறித்து மேன்மை மேன்மை பாராட்டுவேன்? ம்
குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக.
ம்
அவரால் உலகம் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறைப்பட்டிரு அறையுண்டிருக்கிறேன்.
ம் அப்ப இங்க என்ன சொல்றாரு? அதாவது எந்த மனுஷனால உலகத்தை வெறுக்க முடியும், எந்த மனுஷனால உலகத்தை ஜெயிக்க முடியும், எந்த மனுஷனால உலகத்துல ஜெயித்து வெற்றி சிறந்து உலகத்துக்கு அடிமைப்படாதவனும் ஜீவிக்க முடியுமா? எந்த மனுஷன் இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவையை தியானிக்கிறானோ, எந்த மனுஷன் சிலுவையோடு கூட தன்னோடு தன்னை அறையிறவனா இருக்கிறானோ, அந்த மனுஷனால மட்டும்தான் உலகத்தை ஜெயிக்க முடியும். உலகம் பொல்லாங்கனுக்குள்ள இருக்கு. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? பொல்லாங்க என்னை ஏமாத்துட்டோம், சாத்தான் என்னை ஏமாத்திட்டோம், பிசாசு என்னை வந்துச்சுட்டான். சாத்தானை யாருமே உங்களை ஏமாத்தல, உங்க மனசை நீங்க ஒப்பு கொடுத்துட்டியே சாத்தானுக்கு, அவன் உங்களை என்ன செய்யறான்? ஆட்டி படைக்கிறான். ஆனா நீங்க உங்களை சிலுவையில் அறையணும். நான் உலகத்துக்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன்னு சொல்லிட்டார். உலகமும் எனக்கு அறையப்பட்டிருக்குன்னு இருக்கு. இப்ப நான் என்ன சொல்றேன்? என் செல்போனை ஒதுக்கவே அந்த குப்பையை தூர போடுன்னு சொன்னா உங்களுக்கு என் மேல கஷ்டமா இருக்கு. நான் சும்மா இருக்கும்போது அதை தான் பார்க்குறேன், நான் விழுறேன்னு சொல்றேன். நான் சொல்றேன் அந்த குப்பையை ஒதுக்கி போடுங்க, நஷ்டானா ஒன்றும் இல்லைன்னு. உங்களால் முடியலை. நீங்க அதுவும் வேணும், பரிசுத்தமும் வேணும்னு சொல்றீங்க. ஆனா இங்க என்ன சொல்றாரு? உலகம் அவரால் எனக்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கு. அப்படின்னு அர்த்தம் என்ன? இந்த இது எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா அவரை தியானிக்கும் போது எனக்கா இவ்வளவு பாடுபட்டாருன்னு சொல்லி உலகம், அதாவது அந்த சிற்றின்பம் அவரால் எனக்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கு. அதனால என்ன, அந்த சிற்றின்பம் எனக்கு வேண்டாம், குப்பை போ. உங்களுக்கு முடியுதா? ஏன் முடியல? காரணம் என்ன? அவரால் உங்களுக்கு உலகம் சிலுவையில் அறையப்படலை, உலகம் தான் உங்களுக்கு தேவைப்படுது. அப்ப நீங்க தியானிக்கிறது நீங்க உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா அந்த தியானம், சிலுவையை குறித்தான அந்த விசுவாசம் உங்களை நெருக்கி ஏவி அவரால் எனக்காக பாடுபட்டவரால், என் மீது அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை ஒப்பு கொடுத்தவரால் எனக்கு என்ன, உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்குன்னு சொல்ல முடியும். இது எப்பதான் சொல்ல முடியும் தெரியுமா? அந்த பாட தியானிக்கும் போது, பாட உணரும் போது, இனி எனக்கு இந்த வேண்டாம், அதுல எவ்வளவு லாபமும் இருந்துட்டு போட்டு, எவ்வளவு லாபகரமான காரியம், எனக்கு அது நஷ்டம் தான் அவருக்காக. அதான் சொல்லப்பட்டிருக்கு. பவுல் அப்போஸ்தலர் ஒவ்வொன்றையும் எப்படி ஜெயித்தாரு? அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாயினேன். அப்ப எப்படி அவரால் சாத்தானை ஜெயிக்க முடியுது? எப்படி அவரால் ஒரு பொருளை விட முடியுது? எப்படி ஒரு பொருளை சீன் சொல்ல விட முடியுது? எல்லாமே அவரால், அவரால், அவரால். யார் அவரால்? எனக்காக சிலுவையில் அறையப்பட்டவர். இப்ப ஏன் உங்களால விட முடியல? ஏன் உங்களால ஒரு காரியத்தை விட்டு விலக முடியல? அவரால் சொல்ல முடியல. ஏன்? அவரை தியானிக்க முடியல, அவரை உணர முடியல, அவருடைய பாடுகளை தியானிக்க முடியல, அவருடைய பாடுகளை உணர முடியல. அதனால எதையுமே விட்டு விலக முடியல. பவுல் அப்போஸ்தலர் சொல்றார், அவரால், அவருக்காக எல்லாவற்றையும், அவருக்கு பிரியமில்லை எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன். ஆனா உங்க வாழ்க்கையை பாருங்க, தலைகீழ. காரணம் என்ன? தியானிக்க முடியல, அவருக்காக உங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே ஒப்பு கொடுக்க முடியல.